இந்தியாவினுடைய சட்ட நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் கொடுக்கிறார். அப்ப எந்த சூழல்ல அவர் கொடுக்கிறாருங்கிறதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கணும். பாகிஸ்தான் ஒரு நாடு தனியாக போகுது, அது முஸ்லிம் நாடு என்று இந்த நாட்டிலிருந்து பிரிந்து போகுது. அப்ப இங்க இருக்கக்கூடிய சில விஷமிகள் என்ன பண்றாங்க, இந்திய நாட்டிலே இருந்த சில ஆர்எஸ்எஸ் காரர்கள்லாம் இந்திய நாடு என்பது ஹிந்து நாடாக தான் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்தில் இந்த நாட்டில் விடுதலையை வாங்கி தந்த தலைவர்களில் பெரும்பாலானவர்கள் இங்கேயும் முஸ்லிம்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேற ஒரு நாடு கொடுக்கப்பட்டாலும் கூட இந்தியா தான் என்னுடைய நாடு என்று தேர்வு செய்து இங்கே முஸ்லிம்களும் இருக்கிறார்கள் எனும் போது நாம் இதை ஒரு மதத்தின் நாடாக அறிவிக்க கூடாது, இது ஒரு மதச்சார்பற்ற நாடாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற முடிவை எடுத்து இந்த நாடு என்பதற்கு பெயர் எப்படி ஒரு குழந்தைக்கு பெயர் வைப்பாங்களோ அந்த மாதிரி இந்த நாடு என்பதற்கு ஒரு சட்டத்தை நிறுவுறாங்க. அந்த சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களிடத்துல கொடுத்து நீங்க இந்த சட்டத்தை தொகுத்து கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவரும் தொகுத்து நவம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் கொடுக்கிறாரு. அதைத்தான் இந்திய நாட்டினுடைய சட்ட நாள் என்று நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஆனா நம்முடைய பாட புத்தகத்துல கூட எனக்கு தெரிஞ்சு இந்த இந்திய சட்ட நாள் அப்படிங்கிறதையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம்ங்கிறதையும் வெகுவாக விடுதலை பெற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல ஆயும் கூட நம்முடைய நாட்டில் அதை நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதான் மிகவும் மோசமான ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, ஏன் இந்த விஷயத்தை இவங்க கொண்டு வரல? இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சதி திட்டமோ அல்லது இதை ஊக்குவிக்க கூடாது என்பதற்கான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த கட்சி ஆட்சியில் இருந்திருந்தாலும் இந்த நாட்டில் அரசியலமைப்பு சட்டத்தின் வாயிலாக இந்த மக்களுக்கு ஒரு உரிமை வழங்கப்படுகிறது. அந்த உரிமை தான் அடிப்படை உரிமை. அரசியலமைப்பு சட்டம்னாலே அடுத்து நமக்கு நினைவுக்கு வர்றது அடிப்படை உரிமைகள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இங்கே அவனுக்கு பேச்சுரிமையும் கருத்துரிமையும் எல்லா உரிமைகளும் இந்த அரசுக்கு எதிராக பேசக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய உரிமைகளை இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் இங்க இருக்கக்கூடிய இந்திய குடிமகன்களுக்கு கொடுக்குது. ஸோ இப்படிப்பட்ட உரிமைகள் ஒரு குடிமகனுக்கு இருக்குங்கிறதையே எடுத்து சொல்ல விருப்பம் இல்லாமல் தான் அது இருட்டடிப்பு செய்யக்கூடிய வகையில பாடத்திட்டத்தில் முன்னிலைப்படுத்தாத ஒரு சூழல்ல இருக்கு. சரி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இவ்வளவு உரிமைகள் இருக்கு, இந்த இந்திய அடிப்படை உரிமைகள் எல்லா குடிமக்களுக்கும் கிடைக்கப்பெற்றிருக்கிறதா அப்படின்னா டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய வார்த்தைகளில் இருந்து சொல்ல விரும்புகிறேன். இதை எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் உருவாக்குனார்னு இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசினாங்க. இதை உருவாக்கி கொடுக்கும் போது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். நான் இன்னைக்கு இந்த அருமையான ஒரு சட்டத்தை உங்க முன்னாடி எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
எந்த ஒரு மேன்மையான சட்டமாக இருந்தாலும் அந்த சட்டத்தை பின்பற்றுபவர்கள் சரியாக அதை பின்பற்றவில்லை என்று சொன்னால் அது ஒரு சாதாரண சட்டம் தான். எந்த ஒரு சாதாரண சட்டமாக இருந்தாலும் அதை பின்பற்றக்கூடியவர்கள் அதை சரியாக நடைமுறைப்படுத்துவார்கள் என்று சொன்னால் அதுதான் மேன்மையான சட்டம். நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பதனை இதை யார் நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் எப்படி நடைமுறைப்படுத்த போகிறார்கள் என்பதையும் பொறுத்து தான் இந்த சட்டத்தினுடைய வெயிட்டேஜ் இருக்கும். ஒருவேளை நான் வகுத்து தொகுத்து கொடுத்த இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தவறாக பயன்படுத்தினால் இதை எரிக்கக்கூடிய முதல் ஆளாக டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆகிய நான் தான் இருப்பேன். ஏன் அந்த விஷயத்தை சொன்னார்னா, அதை உருவாக்குன அவருக்கு தெரியும் அந்த அரசியலமைப்பு சட்டத்துல எந்த அளவிற்கு அதை மிஸ்ஹேண்டில் செய்யற ஒரு பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கும். அதை தவறாக பயன்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கத்தால் முடியும், ஆனால் தவறாக பயன்படுத்தக்கூடாது. அனைத்து மக்களும் இங்க சமமானவர்கள், சாதி மத வேற்றுமை இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக சமூக நீதி நாடாக இதை கொண்டு போகணும்னு இதை நடைமுறைப்படுத்த வேண்டிய அரசு அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னார். ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசு அப்படி நடைமுறைப்படுத்துதா? இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அந்த சமத்துவத்தை, அந்த அடிப்படை உரிமையை இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுத்திருக்கிறதான்னு கேட்டா, குறிப்பா கடைசி பத்து வருஷத்தை எடுத்து பாருங்க. யாரெல்லாம் இன்டலெக்சுவல்ஸோ, யாரெல்லாம் மக்களுக்காக பேசக்கூடிய போராளிகளோ, இந்த பாசிச ஆட்சியாளர்களுக்கு எதிராக யாரெல்லாம் குரல் கொடுத்திருக்கிறார்களோ அவர்களில் பெரும்பாலானவர்கள் இன்று சிறையில் இருக்கிறார்கள். யூஏபிஏ போன்ற கொடூரமான சட்டங்கள்ல இஸ்லாமியர்களுக்காக பேசின இந்துவா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களுக்காக பேசின தலித்தா இருந்தாலும் சரி, சிறுபான்மை மக்கள் மீது வஞ்சிக்காதீங்கன்னு பேசின கம்யூனிஸ்டா இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்கள், எந்த சாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நாங்கள் கொண்டு வர பாசிச ஆட்சிக்கு எதிராக நீங்கள் பேசுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் மீது ஊப்பா போன்ற கொடுமையான சட்டத்தை போட்டு நாங்கள் உங்களை சிறையில் அடைப்போம் என்று சிறையில் அடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கால சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப நம்ம இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு தடவை திரும்ப எடுத்து புரட்டி பார்க்க வேண்டியிருக்கு. நமக்கு பேச்சுரிமை இருக்கு, கருத்துரிமை இருக்கு. நம்ம ஒரு மேடையை போட்டு இதெல்லாம் நீங்கள் செய்யறது தவறுன்னு சொல்றதுக்கான உரிமையை இந்த சட்டம் கொடுத்திருக்கிறது. ஆனால் அந்த சட்டத்தை மீறுகிற வகையில் இதெல்லாம் தேச துரோகம்னு ஒரு அரசாங்கம் சொல்லி பேசுறவனை தூக்கி சிறையில போட முடியுதுன்னா அது எவ்வளவு பெரிய அதிகார துஷ்பிரயோகத்துக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கு என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அதனால்தான் பாபா சாஹேப் அவர்கள் இந்த சட்டத்தை நிறுவும் போதே சொன்னார், இது திருத்தத்தை மேற்கொள்ளக்கூடிய வழிவகைகளை வைத்திருக்கிறோம். அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சட்டத்துல எதையாவது ஒண்ணு புதுசா சேர்க்கணும்னாலோ அல்லது ஏற்கனவே இருக்கிற சட்டத்தில் திருத்தத்தை மேற்கொள்ளணும்னாலோ அதை அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய திருத்தத்தை மேற்கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருத்தத்தை மேற்கொள்ளுதல் என்ற ஆப்ஷனை கொடுத்ததுக்கு காரணமே என்னன்னா, அம்பேத்கர் அவர்கள் இந்த சட்டம் சரியானது இல்லைன்னு சொல்ல வரல.
நான் தொகுத்து கொடுத்திருக்கக்கூடிய சட்டத்தை இன்னும் மேம்படுத்துவதற்கு உங்களுக்கு வழிவகையை கொடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய பாராளுமன்றத்தை வைத்து இன்னும் மக்களுக்கு தேவையான சட்டத்தை அதுல நீங்க நிவர்த்தி செய்யணுங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஆப்ஷன். ஆனா இவர்கள் அந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இன்றைய ஆட்சியாளர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே டெல்லியில மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள்ல பேசின ஷர்ஜில் இமாம், உமர் காலித், தேவங்கனா கலிதா போன்ற எல்லா மதத்தை சேர்ந்த ஆராய்ச்சி மாணவர்களை சிஏஏ சட்டத்திற்காக பேசினார்கள்னு சொல்லி யூஏபிஏ போன்ற சட்டங்களை போட்டு ஐந்தாறு வருடங்களாக அவர்களை திகார் சிறையில் அடைத்து வைத்திருக்கிறாங்க. சோ பேசினதற்காக இங்கே சிறை என்கிற ஒரு நிலையையா டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனார். உங்களுக்கு பேச்சுரிமை இருக்கு, நீங்கள் பேசுறதற்கான உரிமையை நான் கொடுக்கிறேன்னு சொன்னதை இந்த பாஜக பாசிச ஆட்சியாளர்கள் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு பேசக்கூடிய போராளிகளை, பேசக்கூடிய அரசியல்வாதிகளை, இளைஞர்களை இனிமே நீ இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு தூக்கி சிறையில் அடைச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்குன்னு சிறப்பு சட்டங்கள், நீங்க நினைச்ச மாதிரி உடனே பெயில வர முடியாத சட்டங்கள். சோ இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இவர்களுக்கு எதிராக நாம் இந்த இந்திய அரசியலமைப்பு தினத்துல, இந்த இந்திய சட்ட தினத்துல ஒரே ஒரு உறுதிமொழியை ஏற்க வேண்டும். அது என்ன அப்படின்னா, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அடிப்படை சாமானிய மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை நாம் செய்வோம். ஆனா அதே நேரத்துல அரசாங்கம் செய்வதற்கான வலியுறுத்தலை நாம் ஏற்படுத்த வேண்டும். நீ பாட புத்தகத்துல அடிப்படை உரிமையை நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பகுதியாக வைக்கக்கூடிய சிஸ்டத்தை இங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறதை நாம் வலியுறுத்த வேண்டும். மேலும் பல நாடுகள்ல பொலிட்டிக்கல் பிரிசனர் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அரசியல் கைதின்னு அர்த்தம். ஒரு சின்ன ரெண்டு நிமிஷத்துல நான் முடிச்சுக்கிறேன். இந்த அரசியல் கைதி அப்படிங்கிறது ஏன் இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்லி இருக்கக்கூடிய அந்த அடிப்படை உரிமையை பின்பற்றக்கூடிய நாம் இங்க அரசாங்கம் ஆனா அதை எப்படி நடைமுறைப்படுத்துதுன்னா, ஒருத்தன் யாரோ ஒருத்தருடைய செயினை பறிச்சு இழுத்துட்டான்னு வச்சுப்போம், ஒரு குற்ற செயலை செய்யறான், அநியாயமாக ஒருத்தனை கொலை செஞ்சுட்டான், ஒருத்தனை அவன்கிட்ட இருக்க பணத்தை கொள்ளையடிச்சிட்டான் அப்படின்னா இவனுக்கு ஒரே சிறை, இவனை தண்டிக்கக்கூடிய ஒரே சட்டம் அப்படின்னு இருக்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய சிஸ்டம். ஆனா இப்ப செயின் அறுத்தவனையும் கொலை பண்ணவனையும் ரேப் பண்ணவனையும் எடுத்துக்கிட்டு போய் எந்த சிறையில போடுறாங்களோ அதே சிறையில அதே கொடுமையான இடத்துல இங்க மக்களுக்காக பேசுற அரசியல்வாதியும், அரசியல்வாதினா திமுக அதிமுக மட்டும் எடுத்துக்க கூடாது, இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பல பேர் மக்களுக்காக போராடுறாங்களே, ரோட்ல இறங்கி அவங்கவுங்க தேவைகளுக்காக போராடுறாங்களே, அவங்களும் அரசியல்வாதிகள் தான். இப்படி பேசக்கூடிய அந்த அரசியல்வாதிகளையும் கொண்டு போய் அதே சிறையில போடுறான். அவர்களுக்கு என்ன நடைமுறை பின்பற்றப்படுதோ சிறையில இருந்து வெளியே வர்றதுக்கு, ஒரு பெயில்ல வர்றதுக்கு அதே சிஸ்டம் தான் இருக்கு. ஸோ ஒரு அரசியல் கைதி என்பவன் மக்களுக்காக ஒரு விஷயத்தை எடுத்து பேசி ஒரு திட்டத்தை விளக்கி ரோட்ல இறங்கி மக்கள் நலனுக்காக குரல் கொடுக்கிறவனுக்கும் ஒரே ஜெயிலு தான்.
ரேப் பண்ணிட்டு கொலை செஞ்சுட்டு போறவனுக்கும் ஒரே ஜெயில் தான். அப்ப இந்த பாகுபாடு எப்போ வரைக்கும் ஒரே மாதிரி இந்த இடத்துல இருக்கோ அப்போ வரைக்கும் இந்த அரசியல் களத்துல போராட வரவங்க கொஞ்சம் கொஞ்சமா நீர்த்து போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு இப்ப சமீபத்துல நரேந்திர மோடி அவர்கள் ஒரு விஷயத்தை பேசினார். இருக்கிறதுலயே மிகப்பெரிய காமெடியான விஷயம்னா அதுதான். நாராயணன், ஜெயபிரகாஷ் நாராயணன் ஜனதாதள் அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய தலைவர் இருந்தார். எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தி அவர்களுக்கு எதிராக ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைச்சு அடிப்படை உரிமை அரசியலமைப்பு சட்டத்தை மீட்போம்னு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்து இந்த நாட்டில் அடிப்படை உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கான போராட்டத்தை நடத்தினார். அவரை நாம் இன்று கொண்டாட வேண்டும். அவர் மிகப்பெரிய மக்கள் நாயகன்னு பேசக்கூடிய நபர் யாருன்னா நரேந்திர மோடி அவர்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி மக்களுக்காக பேசுறாங்களோ அவங்கள யூஏபிஏ சட்டங்கள்ல உள்ள போட்டு அடிப்படை உரிமை என்று ஒன்றே இல்லாத அளவிற்கு கொண்டு போய் இன்னும் உச்ச நீதிமன்றம் வெளிப்படையாகவே சொல்லிவிட்டது, நீங்க ஐபிசியில வச்சிருந்த மாதிரி தேச துரோகம்னு ஒரு பிரிவை பயன்படுத்தாதீங்க, எல்லாமே இந்திய நாட்டின் குடிமகன் தான், அவன் எதுக்கு இந்த தேசத்துக்கு எதிராக செயல்பட போறான், எதுக்கு தேச துரோகின்னு ஒரு பிரிவை வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டா இவங்க பிஎன்எஸ்னு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்துல யாரெல்லாம் இந்திய நாட்டின் ஒருமைப்பாடுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ, ஒருமைப்பாட்டுக்கு எதிராக பேசுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கடுங்காவல் தண்டனை என்று சொல்லுவதோடு மட்டுமல்லாம யாராவது அதற்கு நிதி கொடுத்திருந்தால் அவர்களும் அந்த தண்டனை செய்ததாக அர்த்தம்ங்கிறான். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம இங்க நின்று அரசியலமைப்பு தினத்தன்னைக்கு நம்ம உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும்னு பேசுறோம் இல்லையா? இப்படி பேசுறது பாஜக காரனுக்கு தேச விரோதமா தெரியும். ஏன்னா அவன் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அழிக்கணும்னு நினைக்கிறான். இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இவர்கள் எல்லாம் பேசுறாங்க, இங்க பிரிவினையை ஏற்படுத்த நினைக்கிறாங்கன்னு சொல்லுவான். இப்போ இதுக்கு யாராவது பணத்தொகை கொடுத்திருந்தாலும் கூட அவர்களையும் அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணி உள்ள போடணும்னு சட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்கான். இப்படி ஒரு கொடூரமான தேச துரோகத்தை விட கொடூரமான சட்டம் வட இந்தியாவுல பல இடங்கள்ல யாரோ ஒருத்தன் பேசின ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு இவன் எப்பயோ ஜிபே பண்ணான்னு சொல்லி இவனை தூக்கிட்டு போய் யூஏபிஎல்ல வச்சிருக்கான். இப்ப எவ்வளவு கொடூரமான சட்டத்தை இவர்கள் நடைமுறைப்படுத்துறாங்கன்னு சொன்னா இங்க அரசியல் களத்துக்கு எந்த இளைஞர்களும் வரக்கூடாது, மீறி வந்தால் அவர்கள் அடிப்படை உரிமைகளுக்காக பேசக்கூடாது, மக்களின் நலனுக்காக போராடக்கூடாதுன்னு இந்த போராட்டத்தை நசுக்குகிற எந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்தாரோ அதனுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய விஷயத்தை வேறு வேறு சட்டத்தின் வாயிலாக இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு சாதாரண போராட்டத்தில் இறங்கி ஒரு டிசம்பர் ஆறு அன்னைக்கு போராடினா, மக்கள் நலனுக்காக தலித் விரோத போக்கு இருக்குன்னு போராடினா, ஏதோ ஒரு மக்கள் நலன் சார்ந்து போராடினா அவன் மேல எஃப்ஐஆர் எழுதுறது. ஆனா எஃப்ஐஆர் இருக்கிறது நமக்கே தெரியாது. ஆனா அந்த இளைஞன் போயிட்டு நான் வெளிநாட்டுக்கு ஒரு வேலைக்காக போகணும், ஒரு படிப்புக்காக போகணும்னு பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போனா உன் மேல நீ இந்த போராட்டத்துல நீ கலந்துக்கிட்டியாமே, உன் பேர்ல எஃப்ஐஆர் இருக்குன்னு ரிப்போர்ட் வருது பான்றான். அன்னைக்கு அவன் சேர வேண்டிய அட்மிஷன் நிக்குது, அன்னைக்கு அவன் சேர வேண்டிய வேலை வாய்ப்பு நிக்குது, ஜனநாயக ரீதியில போராடினதுக்காக.
அப்ப போராட்டம் நடத்துறதையே இன்டைரக்டா நிறுத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பாசிச ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த பாஸ்போர்ட் ஆபீஸ்ல எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அனுப்புறோம், நான் நியாயமா ஜனநாயக ரீதியில போராடினேங்க, என் மேல எஃப்ஐஆர் இருக்குன்னே எனக்கு தெரியாதுங்க, நான் எந்த நீதிமன்றத்திலையும் போய் பெயில் வாங்கலைங்க, எனக்கு ஆன்டிசெப்டி பெயில் வாங்கல, என்னை கைது பண்ணலைங்க. இப்படிப்பட்ட சூழல்ல எப்படி என்னை நீங்க குற்றச்சாட்டு செய்து எனக்கு பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்கன்னு கேட்டா, அவனை கூப்பிட்டு வச்சு அரை மணி நேரம் அட்வைஸ் பண்ணி, நீ இனிமே எந்த போராட்டத்துக்கும் போவாத, நீ மக்களுக்காகலாம் போகாத, அது உன் வேலை கிடையாதுன்னு அவனை மூளை செலவு செஞ்சு அனுப்புறாங்க. அப்ப எந்த இளைஞர்கள் இங்க மக்கள் நலனுக்காக வந்து நின்று போராட முடியும்? எல்லா வகையிலையும் இந்த அடிப்படை சட்டம், அடிப்படை அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமையை தகர்க்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாசிச பாஜக ஒன்றிய அரசிடம் இருந்து நாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மீட்க வேண்டும், அதனுடைய அடிப்படை உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான விழிப்புணர்வை நடத்த வேண்டும். அந்த விழிப்புணர்வின் ஒரு பகுதியாகத்தான் இந்த கூட்டத்தையும் நான் பார்க்கிறேன். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அந்த உறுதிமொழியை ஏற்றவனாக நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி.